இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதன் அவசியத்தை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விளக்கியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இந்தியாவில் 90% மக்களுக்கு திறனும் கல்வி அறிவும் இருந்தும் கூட அவர்களுக்கு நிர்வாக அமைப்புடன் தொடர்பு இல்லை என்பதால் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்று குறிப்பிட்டார். சாதிவாரி தரவுகள் மிகவும் அவசியம் என்றும் அதன் மூலமே அரசின் திட்டங்கள் அனைத்து தரப்பிலும் தேவைப்படுவோரின் கரங்களில் கொண்டு சேர்க்க முடியும் என்றும் ராகுல் காந்தி கூறினார்.
और 50% का जो बैरियर है, जिसको हम एक्सेप्ट नहीं करते, फ्रैंकली बोलूं तो इसको हम उड़ा के फेंकते। ये दो चीजें मैंने कही आज तक। उसके बाद हम क्या करेंगे मैंने नहीं बोला है, क्योंकि पहले मैं चाहता हूं कि हमारे सामने डेटा हो।
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.